Pochampalli சுற்றுவட்டார பகுதிகளில் முள்ளங்கி விளைச்சல் அதிகரிப்பால் கிலோ 5 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கத்தரிக்காய், தக்காளி, முள்ளங்கி, வெண்டைக்காய், சுரக்காய் உள்ளிட்ட காய் வகைகள் வெகுவாக சாகுபடி செய்வது வழக்கம். அறுவடைக்கு பின் பாத்தீங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு மற்றும் கோயம்பேடு சந்தைக்கு வியாபாரிகள் விற்பனைக்காக அனுப்பி வச்சுட்டு வராங்க. கடந்த ஒரு மாத காலமாக அனைத்து காய்கறிகளின் விலையும் உயர்ந்து காணப்பட்டது. இதனால் முள்ளங்கியை வாங்க வியாபாரிகள் ஆர்வம் காட்டாததால முள்ளங்கியை ஏரி மீன்களுக்கு உணவாகவும் மற்றும் நிலத்திற்கு எருவாகவும் பயன்படுத்தி வந்தாங்க. இதனால் முள்ளங்கி வரத்து குறைந்து விலை உயர தொடங்கியது. ஒரு கிலோ ரூபாய் 5 ரூபாய் விற்பனைக்கு செய்யப்பட்ட முள்ளங்கி 16 முதல் 20 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. இதனால் போச்சம்பள்ளி சுத்து வட்டார பகுதிகளில் உள்ள விவசாயிகள் அதிக அளவு முள்ளங்கியை சாகுபடி செஞ்சு வந்தாங்க. தற்போது முள்ளங்கி வரத்து அதிகரிப்பால் ஒரு கிலோ முள்ளங்கி 5 ரூபாய் முதல் 6 ரூபாய் வரை விலை வெகுவாக குறைய தொடங்கி இருக்கிறது. ஒரு கிலோ 5 ரூபாய் முதல் 6 ரூபாய் வரை விலை போவதால் விவசாயிகள் வேதனை தெரிவித்திருக்கிறாங்க.